சொத்து குவிப்பு வழக்கில் வரலாற்று சிறப்புமிக்க நல்ல தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அளித்துள்ளதாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விஜயகாந்த் விடுத்துள்ள அறிக்கையில், ஊழல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் உருவாகாதபடி அரசியல் களத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு அமைந்துள்ளதாக கூறியுள்ளார். ஊழல் செய்பவர்களிடையே பயத்தையும் நியாயமாக நடக்க வேண்டும் என்கிற எண்ணத்தையும் ஏற்படுத்தும் வகையில் சொத்து குவிப்பு மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு அமைந்துள்ளதாகவும் விஜயகாந்த் பாராட்டு தெரிவித்துள்ளார். சிறையில் இருப்பவர்கள் மட்டும் குற்றவாளிகள் என்றோ வெளியில் இருப்பவர்கள் அனைவரும் நியாயவாதிகள் என்றோ கிடையாது என்று கூறியுள்ள விஜயகாந்த், இன்றும் ஊழல் செய்த பலர் பசுந்தோல் போர்த்திய புலிகளாக வலம் வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். அவர்களுக்கும் இந்த தீர்ப்பு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் என விஜயகாந்த் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.